உதகையில் தொடங்கியுள்ள மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. உதகை தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் கோடை பருவத்தையொட்டி மலர் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். அதன்படி நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது. தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா கண்காட்சியை தொடங்கி வைத்தார். கண்காட்சியின் சிறப்பம்சமாக ஒரு லட்சம் மலர்களை கொண்டு முப்பத்தைந்து அடி உயரம் மற்றும் நாற்பத்தி நான்கு அடி அகலத்தில் டிஸ்னி உலகம் கட்டடத்தின் முகப்பு பகுதி தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதில் வரும் கதாபாத்திரங்களின் உருவங்களும் பூக்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் எண்பதாயிரம் மலர்கள் மூலம் வடிவமைக்கப்பட்டுள்ள குகைக்குள் இருந்து மலை தொடர்வண்டி வெளியே வருவது போன்ற காட்சியும் சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
டிஸ்னி வேர்ல்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் லேக் ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ஷ்ரைன் பண்ணியிருக்காங்க. எயிட்டி தௌசண்ட் ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. தாராளமாக எல்லோரும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
மேலும் பதினாறாயிரம் மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சியின் பெயர் பலகை, மாடங்களில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள முப்பத்தைந்து மலர் தொட்டிகளில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்கள் போன்றவையும் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. இன்று தொடங்கியுள்ள மலர் கண்காட்சி வரும் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இ பாஸ் நடைமுறையால் உதகைக்கு வருபவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ள நிலையில் மலர் கண்காட்சி தொடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.